ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை. அது என்னென்னா, சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து நிலாவை காமிச்சு சோறு ஊட்டுவாங்க. நிலா நிலா ஓடி வா அப்படின்வாங்க. அதுக்கப்புறமா அங்கே ஆயா வடை சுட்டுனுக்குறாங்க அப்படின்வாங்க. அந்த ஆயா கிட்ட போயிட்டு ஒரு நாள் அந்த வடை வாங்கி சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. அது எனக்கு இன்னும் நிறைவேறலை. இனிமேலாம் யார் சந்திரனை கூட்டு போகான்னு தெரியல. பட் இன்னைக்கு காலையில் வரும்போது அப்படியே சந்திர மண்டலத்தில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கு. பள்ளிக்கரணையில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குங்க. அது எதுக்கு ஒரு சிக்னல் இருக்குது அங்கே எப்போவுமே. ஏன்னா இந்த பக்கத்துலேருந்து இப்படி வண்டி திரும்பும், யூட்டர்னு அதெல்லாம் இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். அங்கே நின்று நின்று தான் போவாங்க. இன்றைக்கி நான் வரேன், கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் முன்னாடியிலேருந்து ஊர்ந்து போகுது வண்டி எல்லாம். என்னடா அது அப்படின்ட்டு சிக்னல் அது ஏதாவது கடைக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்கன்னு பார்த்தா சிக்னலே இல்லைங்க, காலியாக இருக்குது. என்னடான்னு பார்த்தா ரோடு குண்டும் குழியுமா இருக்குது. எல்லாம் அப்படியே என்னவோ நிதானமாக வயிற்று வலி வந்தவங்க மாதிரி அப்படியே நிதானமாக ஒரு ஒரு பொறுமையான கடுப்பாயிடுச்சு. ஏய் என்ன இன்னைக்கு நேத்தா குண்டு குழி பார்க்குறேன் நீ? நம்ம பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி ரோட்டில் தானே போய் நிற்கிறோம், இன்னைக்கு மட்டும் என்னவோ ரொம்ப நிதானமாக ஓட்டுனுக்கிறீங்க, போங்கய்யா ரோடு காலி ஆகுது, அவன் அவன் இது மாதிரி கூத்தடிச்சுன்னுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டியை முறுக்கிட்டு வந்தேன். அதனால தான் லேட்டுன்னு வச்சுக்கோங்களேன். மழைன்னா அப்படி தான் இருக்குங்க. மழையில் உடையாத ரோடு எங்கே இருக்குது எனக்கு காமிங்க.